வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். அன்பர்களே, எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாரா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்று நாம ஒரு மிக முக்கியமான ஒரு சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம். அதாவது மகரிஷி அவர்கள் பல்வேறு விதமான பயிற்சி முறைகளை நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதிலே உயர்ந்த பயிற்சியாக நாம் கருதி கொண்டிருப்பது தற்சோதனை என்று சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி, குணமாற்றத்திற்கான ஒரு பயிற்சி இல்லைங்களா? அப்ப அதில் ஒரு இரண்டு பயிற்சிகளை நம்ம ஆல்ரெடி சிந்தனைக்கு எடுத்து செய்துட்டு இருப்போம்னு நம்புறேன். அதுல மூன்றாவது பயிற்சியை இன்னைக்கு நாம சிந்திக்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த பயிற்சி நம்ம எல்லோருக்கும் மிக மிக தேவையான ஒரு பயிற்சி என்று வைத்துக் கொள்ளலாம். அதாவது மகரிஷி அவர்கள் இந்த பயிற்சியை வடிவமைக்கும் போது அவர் கருத்தில் கொண்ட விஷயம் இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிற ஒரு குணம் அப்படின்னா கோபம். இதில் நம்ம யாருக்கும் மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான், இல்லைங்களா? ஏன்னா எல்லாரோட லைஃப்லையும் அந்த கோபத்தினுடைய பங்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதை மாத்திக்கணும்னு நாமளும் நிறைய முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறோம். பட்டு அந்த முயற்சிகள் பெரிய பலனை நமக்கு கொடுக்கறது இல்லை.
அது போல மகரிஷி அவங்களோட வாழ்க்கையிலையும் இந்த கோபத்திற்கான இரண்டு மிகப்பெரிய சம்பவங்கள் நிகழுது. அந்த இரண்டு சம்பவங்களும் மகரிஷி அவங்கள ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உட்படுத்துது. அந்த பாதிப்பினுடைய விளைவு தான் நமக்கு இந்த சினம் தவிர்த்தல் என்ற ஒரு பயிற்சி கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம். அதனால எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நம்ம பேசுறதுல மகரிஷிக்கு வந்த கோபம் கூட நன்மைக்காகத்தான் முடிஞ்சிருக்கு. உலக மக்கள் அனைவருக்கும் கோபம் வராமல் இருப்பதற்கான ஒரு பயிற்சியை அவர் வடிவமைத்து கொடுப்பதற்கான ஒரு அச்சாணியாக அந்த இரண்டு சம்பவங்கள் இருக்குது. நாம் அந்த சம்பவத்தை தொடங்கியே இந்த சினம் தவிர்த்தல் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை நாம சிந்திக்க இருக்கிறோம். சினம்னா என்ன, அது ஏன் வருகிறது, அது வந்தா எந்த மாதிரியான விளைவுகளை அது ஏற்படுத்துகிறது, அப்ப அது எவ்வாறு தவிர்ப்பதற்கு செயல்படுவது அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான விளக்கம். இது எனக்கு தெரிஞ்ச 1, 2 அல்லது ஒரு 3 வகுப்புகள் வரைக்கும் இது செல்லும். ஏன்னா ரொம்ப ஒரு ஆழமான ஒரு சிந்தனை, நம்ம கொஞ்சம் டெப்தா அதை பத்தி சிந்திக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே சினம் படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு பெண்கள் முதல் கொண்டு மிக அதிகமாக கோபப்படுறதை பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு அவ்வளோ கோபம் வராது இயற்கையா. ஏன்னா அவங்க பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும்னு சொல்லி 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 பொறுமையினுடைய வடிவமாக அவங்கள மாத்துனாங்க. ஆக்சுவலா பெண்மை அப்படிங்கிறது பொறுமையினுடைய வடிவம் தான். ஆனா இன்னைக்கு பெண்களுமே மிக அதிகமாக கோபப்படுறத பார்க்க முடியுது. அப்போ பெண்கள் கோபப்பட்டாங்க அப்படின்னா அப்புறம் அந்த குடும்பம் நிச்சயமா நல்லா இருக்காது இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு குணம் ஒவ்வொரு பாலினத்துக்கான தன்மையா இருக்கு. இப்ப ஆண்களுக்கு அப்படின்னு சொன்னோம்னா வீரம் அப்படிங்கிறது ஒரு தன்மை, பெண்களுக்கு அன்பு என்பது ஒரு தன்மை. சரிங்களா? அப்ப ஆண்களுக்கு வீரம் இயல்புலேயே அதிகமா இருக்கும், பெண்களுக்கு அன்பு அப்படிங்கிறது இயல்புலேயே அதிகமா இருக்கும். அப்படி ஆண்களுக்கு கோபம் என்பது அதிகமாக இருக்கும் இயல்புல, இயற்கையில. பெண்களுக்கு ஆசை என்பது அதிகமா இருக்கும் இயல்புல, இயற்கையா.
அப்போ ஒரு ரஜினி பட டைலாக் கூட ஒன்று வரும், அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லைன்னு. இதை நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த டைலாக் இது ஏன் இப்படி சொல்றாரு, பெண்கள் கோவப்படுறதுக்கு என்ன, ஆண்கள் ஆசைப்படுறதுக்கு என்னன்னா, ஆசை என்பது பெண்களோட இயல்பு. நீங்க ஆசைப்படுறதுல பெரிய மாற்று கருத்தோ பெரிய பிரச்சனையோ வரப்போறது இல்லை. ஆனால் பெண்கள் கோபப்பட்டீங்கன்னா அந்த குடும்பம் வீணாயிரும். அதே போல ஆண்கள் கோபப்படுறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க அதீத ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய இயற்கை ரகசியம். அப்ப இன்னைக்கு பெண்கள் முதல் கொண்டு கோபத்தினோட உச்சத்துக்கு செல்கிறோம். இன்னும் குழந்தைகள் டென்ஷன் ஆகுறாங்க. வீட்டுல பெரியவங்க இருந்தா கூட ஒரு பக்குவ நிலைக்கு வரமாட்டேங்கிறாங்க. அந்த கோபம் அவங்கள போட்டு ஆட்டி படைக்குது. இப்ப எங்க போனாலும் இந்த கோபம் கோபம் கோபங்கிற குணம் தலைவிரிச்சு ஆடுறதை பாக்குறோம். இப்படி மகரிஷி அவங்க சின்ன வயதுல அவர் ஒரு திண்ணை பள்ளிக்கூட ஆசிரியராக சென்று கொண்டிருக்கிறார். அப்போ அங்க ஒரு மாணவன் சரியா படிக்கல. அவனை கண்டிச்சு பார்க்கிறார், அவன் சரியா கேட்கல. அவருக்கு ஒரு முறை கோபம் வந்துடுது. பக்கத்தால் இருக்கிற பெரம்பு எடுத்து அடி வெளுத்து அடிச்சுட்டார். அந்த பையன் கதறான். இவரு விழிப்பு நிலை தவறி அடிச்சிட்டு இருக்கார். கடைசியா ஒரு சட்டன் டைம்ல விழிப்பு வரும்போது, ஐயோ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அந்த குழந்தைய அடிச்சிட்டு இருக்கேனேன்னு விழிப்பு வரும்போது பெரம்பு தூக்கி வீசுறாரு. அந்த பையன் கதறிட்டு இருக்கான், நீ பாக்குறாரு. அப்போ அவனை கட்டி பிடிச்சிட்டு இவரும் அழுகிறாரு, அந்த பையனும் அழுகிறான், இவரும் அழுகிறாரு. அப்போ அந்த கோபத்தினுடைய தாக்கம் அவருக்குள்ள மிகப்பெரிய அளவுல ஆழமா அங்க போய் பதிஞ்சிருச்சு அவர்கிட்ட. என்ன இப்படி பண்ணிட்டோமே நாம, இந்த குழந்தை படிக்கிறோம் படிக்கணும்னு தான் வர்றான், அவனால முடியறதில்லை, அப்படி வந்தவனை போய் இப்படி அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவர் மனசு வந்து ஆதங்கத்துல ரொம்ப அதிகமான பாதிப்பு அவர் மனதில் ஏற்படுது. அதற்கப்புறம் அது கேஷுவல் ஆயிடுச்சு. அப்புறம் நார்மல் ஆகுறாரு. அப்புறம் திருமண வாழ்க்கையில இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அது வரைக்கும் சினம் தவிர்த்தல் மகரிஷி சொல்லல. திருமண வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவருக்கு 2 மனைவி. இந்த இரண்டாவது மனைவி அவங்க வந்து ஒரு மார்கழி மாதம் எப்பவுமே மகரிஷி அவங்க 4 மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிக்கிறது பழக்கம். எப்பவுமே காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிக்கிறது பழக்கம். ஒரு நாள் மார்கழி மாதம் 4 மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிக்கிறதுக்கு வெளியே வர்றாரு. அன்னைக்கு அதெல்லாம் ஓப்பன் பிளேஸ்ல தானே, மறைச்சு தானே குளிக்கிற பழக்கம். அப்படி குளிக்க வரும்போது மகரிஷி எப்பவுமே என்னன்னா தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால முதல்ல கொஞ்சம் தண்ணியை தொட்டு உடம்பெல்லாம் தேய்ப்பாராமா. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி குளிக்கிறது பழக்கமா இருந்திருக்கு.
அப்போ அவங்க 2வது மனைவி என்ன பண்ணியிருக்காங்க, இவர் தண்ணி தொட்டு உடம்புல தேய்ச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இது என்னங்க இது ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்கு எடுத்து டக்குன்னு தலையிலேருந்து ஊத்திட்டாங்களாம் அவர் மேல. அப்போ உடனே குளிர்ல அது ஊத்துனோடனே இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கோபம் வந்துருச்சு, பயங்கரமா கோபம் வந்துருச்சு. ஓ அப்படியா, உனக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தால இருக்கிற பக்கெட்டையே தூக்கி அந்த அம்மா மேல தலையிலேருந்து ஊத்திட்டாரு நம்ம தண்ணியை. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய கோபம். இந்த கோபமெல்லாம் உங்களுக்கு எனக்கு வந்திருக்குமான்னு தெரியல. இப்போ அவ்வளோ கோபம் வந்திருக்கு மகரிஷிக்கும். எடுத்து அப்படியே மேலேருந்து ஊத்துனா அந்த அம்மா அப்படியே அந்த தண்ணியில் நனைஞ்சிட்டு நடுங்கிட்டு அப்படியே கண்ணுல தண்ணீர் விட்டுட்டு அப்படியே உறைஞ்சு போய் நிக்குதாமா. இவர் இப்படி பண்ணதே இல்லை, திடீர்னு பண்ணிட்டாருன்னு சொல்லி அவங்களுக்கே ஒரு ஷாக்கு. மகரிஷிக்கு அதை விட ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னப்பா இது, அந்த பொண்ணு நல்லது தானே பண்ணா, ஒரு மக்கு தண்ணி ஊத்திட்டா குளிர் போயிருந்தானே எடுத்து ஊத்துனா, அதுக்காக இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அது ஒரு மிகப்பெரிய மன வருத்தம் அவருக்கு மகரிஷி. இது என்னடா இது, இந்த ஆன்மீகத்தில் நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்கிறோம், அந்த கோபம் வந்து நம்மளுக்கு நல்லது செய்யறவங்களே இவ்வளவு பாதிக்குதே, இதை நம்ம மாற்றி அமைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கணும் அப்படின்ட்டு தான் மகரிஷி அவங்க சிந்திக்கிறாங்க. இந்த சினம் அப்படிங்கிறது என்ன, இது எங்கிருந்து வருது, இது எப்படி வருது, இதனோட விளைவுகள் என்ன, என்ன பண்ணா இதை சரி பண்ணலாம்னு சிந்திச்சுதான் இந்த பயிற்சியை நமக்கு கொடுக்குறாங்க. இது ஒன் பை ஒன்னா நம்ம அப்படியே பார்ப்போம். முதல்ல கோபம் அப்படின்னா என்ன, சினம் என்றால் என்ன அப்படின்னா, நம்ம ஆசை சீரமைத்தல்ல பார்த்தோம் இல்லையா, நமக்கு ஏதாவது ஒரு பொருள் மேல ஒரு ஆசை வருது, இயற்கையா நமக்கு ஒரு ஆசை வருது. அல்லது யாரோ ஒருத்தர் இப்படித்தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம், அதுவும் ஒரு விதமான ஆசை தான். அதாவது இப்போ காலையில எனக்கு ஒரு டீ குடிக்கணும், காலையில எந்திரிச்சோடனே டீ குடிக்கணும்னு நிறைய பேருக்கு பழக்கம். அது ஒரு ஆசை, டீ குடிக்கணும்னு விருப்பம்னு வச்சுக்கோங்களேன், பழக்கத்தால் வந்த விருப்பம். காலையில டீ குடுத்துட்டோம்னா ஓகே, டீ குடுக்கலைன்னா அந்த ஆசைப்பட்ட பொருள் இவங்களுக்கு கிடைக்கல, அப்போ உடனே அவங்களுக்கு என்ன வரும்னா கோபம் வரும். ஏய் டீ வைக்கலையா, ஏன் வைக்கல, அப்படி இப்படின்னு சண்டை போடுவாங்க. இப்போ காலையில பால்காரர் இப்போ வரலன்னு வச்சுக்கோங்க. இப்போ பால்காரர் வரணும் அப்படிங்கிறது மறைமுகமா இருக்கிற ஆசை. நேரடியா பால்காரர் வரணும்னு நம்ம ஆசைப்படுறது இல்லை. பட்டு டீ வேணும்னா பால்காரர் வரணும். அப்போ பால்காரர் வந்தால் தான் நமக்கு பால் கிடைக்குது, அப்புறம் டீ வச்சு குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக டீ குடிக்கக்கூடாது, உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ அந்த பால்காரர் வரல, உடனே அந்த பால்காரர் மேல கோபம் வருது. ஏன்னா நான் பால்கார் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அந்த எதிர்பார்ப்பு என்ன ஆகல, நிறைவேறல. அப்ப அது நிறைவேறாதப்போ எனக்கு உடனே கோபம் வந்துடுச்சு. இப்போ கோபம்ங்கிறது என்ன? கோபம்ங்கிறது நாம் ஒன்று நினைக்கிறோம், அதை அடையிறதுக்கு முயற்சி பண்றோம். அதை அடையிறதுக்கு முயற்சியை யாராவது தடை பண்ணாங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம் தடை பண்ணுச்சு அப்படின்னா, அந்த தடையை நீக்க நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, அந்த உயிராற்றலுடைய எழுச்சி தான் கோபம் என்று சொல்றோம். கோபம் என்று சொல்றோம். நல்லா கொஞ்சம் தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது புரியணும். கோபம்னா என்னன்னு முதல் புரியணும். எனக்கு ஒன்றின் மேல ஒரு ஆசை இருக்கு, அல்லது ஒரு நபர் மேலேயோ ஒரு பொருள் மேலேயோ ஒரு ஆசை இருக்கு, அல்லது இவங்க இப்படித்தான் நடக்கணும் அப்படித்தான் நடக்கணும்னு ஒரு விருப்பம் இருக்கு, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. 1ஆம் தேதி சம்பளம் வரணும் இல்லையா? நமக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. இந்த தடவை சம்பளம் வரல, உடனே கோபம் வருது. அப்போ 1ஆம் தேதி வரணும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அது நடக்கல அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல கோபம் வருது. உடனே அது யாரு வராததுக்கு காரணம் யாரு? மேனேஜரை அனுப்பலை, சூப்பர்வைசரை அனுப்பலை, போய் அவங்ககிட்ட போய் நான் சண்டை போடுறேன்னு கோவப்படுறோம். அந்த தடையை நீக்கிறதுக்கு முயற்சி பண்றோம் இல்லையா? அப்போ நாம் ஒன்றை விரும்பி அதை அடைய முடியாத போது அதுக்கு தடையா இருக்கிற, இப்போ குழந்தைகளுக்கு எப்படி கோபம் வருது பாருங்க. ஒரு அப்பா ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்திருப்பாரு, அந்த பொருள் ஒண்ணுதான் வாங்கிட்டு வந்திருப்பாரு. 2 குழந்தைங்க இருக்காங்கன்னா 2 பேருக்கும் சண்டை வந்துடும். இது எனக்கு தான், அது உனக்கு தான். 2 பேரும் அது மேல விருப்பம் கொள்றாங்க. அப்போ அது ஒருத்தருக்கு கிடைக்காத போது அதை அடையிறதுக்கு புடுங்குறோம், சண்டை போடுறோம், கோபப்படுறோம் இல்லையா? அப்போ அவங்க நினைச்சதை நடத்தணும், அந்த விருப்பத்தை நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தடையா இருக்கிற நபரை தடைய நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய எழுச்சிக்கு பேரு கோபம்னு பேரு. புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்ப சினம் என்பது ஆசையினுடைய ஒரு மறு வடிவம் தான். ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கலன்னா கோபம் வந்துடும் நமக்கு இல்லையா? ரைட். சரி, அப்ப சினம்ங்கிறது ஆசையினுடைய ஒரு வெளிப்பாடு. அப்ப ஆசை சரியானாலே சினம் சரியாயிரும். அதுதான் ஓப்பனா இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டு. பட் நம்ம ஆசை சீரமைத்தல் அந்த அளவுக்கு பெருசா பண்றதில்லை. சென்ற மாதம் நம்ம கொடுத்தோம், அது எவ்வளவு பேர் நீங்க ஆழமா பண்ணீங்க அப்படின்னா இந்த சினம் தவிர்த்தல் ஈஸியா இருக்கு உங்களுக்கு, இந்த புரிதல். சரி, அப்ப சினம் கோபம் இது என்ன விளைவை கொடுக்குது அப்படிங்கிறத சிந்திப்போம். சினம்னா என்னன்னு பார்த்துட்டோம். சினம்னாலும் கோபம்னாலும் குரோதம், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த காமம், குரோதம், லோபம்னா பேராசை, சினம். சரிங்களா? இதெல்லாம் சினத்தினுடைய வெவ்வேறு பெயர்கள். ஓகே, அப்போ என்ன சொல்றது? சரி, அப்ப சினம் அப்படிங்கிறது எப்படி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த சினம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சினம் என் மனசிலிருந்து நான் சினப்படுறேன். இப்ப எனக்கு எப்படி கோபம் வந்தது அப்படின்னா, என்னுடைய அம்மா அப்பா கோபப்பட்டாங்க, அந்த ஜீன் வழியா எனக்கு கோபம்ங்கிறது வந்தது இல்லையா? நம்ம கோபப்படுறதை பார்த்தா நம்ம குழந்தைங்க கோபப்படுறாங்க, உண்மையா? ரெண்டாவது, நம்ம ஹெரிடிட்டரியா அந்த கோபத்தை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துருக்குறோம். சரி, அப்ப எனக்கு கோபம் என்னோட பெற்றோர்கிட்ட வந்து, என்னோட பெற்றோருக்கு கோபம் அவங்க பெற்றோர்கிட்ட இருந்து வந்தது. இப்படியே பார்த்தீங்கன்னா கோபம் ஐந்தறிவு விலங்குகிட்ட இருந்து ஆறறிவு மனுஷனுக்கு வந்துச்சு. ஆமா, ஐந்தறிவு விலங்குகள். சிங்கம் பயங்கரமா கோபப்படும் இல்லையா? மாடு கோபப்படும். ஒரு புலி வந்து அடிக்கிறதுக்கு வந்ததுன்னா ஆக்ரோஷமா தாக்கும், அது தன்னை காப்பாத்தி கொள்றதுக்கு. அது உணவுக்காக அது கோபப்பட்டு மானை வேட்டையாடுறதுக்கு புலி கோபப்படும். அப்ப கோபம் இருந்தா தான் அதனால உயிர் வாழ முடியும் விலங்குகள் இல்லையா? அன்பா போய் மானே வா நான் உன்னை சாப்பிட்றேன்னு சொன்னா எதுவும் வராது. அப்ப விலங்குகளுக்கு கோபம் தேவையானா நிச்சயமா கோபம் தேவை. அது தன்னை காப்பாத்தி கொள்றதுக்கு ஆக்ரோஷமா சண்டை போடுங்க. தனக்கு உணவை தேடுவதற்கு அது கோபப்படும். அப்ப விலங்குகளுக்கு அந்த கோபம்ங்கிறது நல்லதுதான், தேவைதான். அது உயிர் வாழ்றதுக்கு அது ரொம்ப முக்கியம்தான். பாம்பு சீரலை அப்படின்னா நாம எப்படி சொல்றது, இந்த அட்டைப்பூச்சி அடிக்கிற மாதிரி பாம்பை அடிச்சுட்டு போயிடுவோம். அது சீருது, அது விஷம் இருக்குது அப்படிங்கிறதுனாலதான் அதுல இருந்து நம்ம ஒதுங்கி வர்றோம். இப்போ கோபம்ங்கிறது தன்னை காத்துக்கொள்வதற்கான ஒரு ஒரு சக்தியாக இயற்கை விலங்கினங்களுக்கு கொடுத்தது. சரி, ஐந்தறிவு விலங்குகளுக்கு எங்கிருந்து வந்ததுன்னா நாலறிவு ஊர்வன, அதுதான் பாம்புகள். அதுக்கு எங்கிருந்து வந்ததுன்னா பூச்சி இனங்கள். சரிங்களா? அதுக்கு எங்கிருந்து வந்ததுன்னா புழுவினங்கள். பூச்சியில எறும்பு வந்து பூச்சி இனம். எறும்பு ஏதாவது தொட்டைங்கன்னா அது கோபம் வந்துடும், பார்த்துருக்கீங்களா?
கடிச்சு வச்சிரும் இல்லையா? அப்ப அது போல அதுக்கு முன்னாடி எங்கிருந்து வந்ததுன்னா புழுவினம். புழுவுக்கும் கோபம் வரும். அது போற பாதையில ஏதாவது குச்சி வச்சீங்கன்னா அது கோவப்பட்டு திரும்புறதை நீங்க பார்க்கலாம். அப்போ இரண்டறிவு புழு அங்க தொடங்குனது கோபம். ஓரறிவு தாவரத்துக்கிட்ட கோபம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஓரறிவு தாவரத்துக்கிட்ட கோபம் இல்லை. நீங்க வெட்டுனாலும் வெட்ட வாங்கிக்கும் கம்முன்னு, சரிங்களா? அப்ப ரெண்டறிவு புழுவுல அந்த கோபம் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டறிவுல இருந்து பல்லாயிரம் தலைமுறையா அந்த கோபம் இன்னைக்கு நம்ம கிட்ட வந்திருக்கு. இதை நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். கோபம்ங்கிறது ஏதோ இன்னைக்கோ நேத்தோ வந்ததல்ல, பல ஜென்ம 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 ஜென்மமா எங்கிட்ட தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற ஒரு குணம் கோபம் இல்லையா? இப்போ கோபத்தினுடைய துவக்கம் எங்க இருக்கு? இரண்டறிவு புழுவுல இருக்கு. அதுக்கு முன்னாடி ஓரறிவுலையோ பஞ்சபூதங்கள்லையோ இறைநிலையிலையோ கோபம்ங்கிற தன்மை இல்லை. எப்ப அந்த இது புழுவாக மாறுதோ அப்ப தன்னை காப்பாத்தி கொள்வதற்கு, பிற உயிர்களிலிருந்து காப்பாத்தி கொள்வதற்கு கோபப்படுது. அல்லது பிற உயிரை பிடித்து சாப்பிட்றதுக்கு கோபப்பட்டு தான் ஆகணுங்கிற ஒரு சூழல் வரும்போது அதுக்கு அந்த உணர்ச்சி ஏற்படுது. அப்ப அங்கிருந்து நமக்கு வந்திருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ நம்ம கோபம் போகல போகலைன்னா அது ஏன் போகலைன்னா அது நீண்ட நாள் நம்ம கூட இருக்கிற உடன்பிறப்பு மாதிரி இருக்குது. அது அவ்வளவு சீக்கிரம் போக்குறது எளிமை அல்ல. பட் போக்க முடியாததல்ல. பட் நம்ம அது கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படணும், சரிங்களா? அப்போ மகரிஷி என்ன சொல்றாங்க? முதல் சினம் அப்படிங்கிறது நம்ம விருப்பம் நிறைவேறாத போது அந்த நிறைவேறாததற்கு தடையாக இருக்கிற பொருளையோ நபரையோ மாற்றி அந்த விருப்பத்தை நிறைவேற்ற இருக்கக்கூடிய முயற்சி தான், எழுச்சி தான் சினம் என்று சொல்றார். சினம் எங்கிருந்து வந்தது? ஆரிஜின் வந்து இரண்டறிவு புழுவிலிருந்து பல ஆயிரம் லட்சம் தலைமுறைகளாக கடந்து இன்னைக்கு நம்ம கிட்ட வந்திருக்கு. சரி, சினத்தினால் என்னவெல்லாம் விளைவுகள் வரும், தீமைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம சிந்திப்போம். இதுக்கு ஒரு நாள் டாபிக் வந்து ஃபுல்லா எடுக்கணும். நீங்க உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா கூட நீங்க எடுத்துக்கோங்க, சரிங்களா? நான் வந்து சிம்பிளா சொல்றேன். சினத்தினால என்னென்னவெல்லாம் பாதிக்குங்கிறத நான் சிம்பிளா சொல்றேன். நீங்க வாய்ப்பு இருந்தா ஹோம்ஒர்க்கா எடுத்து நீங்க மைண்ட்ல யோசிச்சுட்டு வாங்க. சினத்தினால உங்க உடல் நலத்துல எவ்வளவு பாதிப்பு வரும், இது ஒரு டாபிக். நீங்க யோசிச்சு பாருங்க. கோபப்படுறதால நம்ம உடல் நலத்துல என்னென்னவெல்லாம் பாதிப்பு வரும்னு நீங்க சிந்திச்சு எழுதிட்டு வாங்க.
அதே போல கோபப்படுறதால நம்ம மன அமைதி எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் நாம சிந்தனை செய்து, மனதிலே, அதாவது உடல்ல ஏற்படுற நோய்கள் போல மனதிலே என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாம். மூன்றாவது, கோபப்படுவதால் குடும்பத்திலே எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்துல உறவுகளுக்குள்ள எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். கண்டிப்பா குடும்பத்துல பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தும் இல்லையா? இன்னும் சமுதாயத்துல எந்த மாதிரியான பாதிப்பை எல்லாம் இந்த கோபம் ஏற்படுத்துகிறது, அதையும் நீங்க கொஞ்சம் நுணுக்கமா, சமுதாயம் அப்படிங்கிறப்போ அதற்குள்ள தொழில் செய்யக்கூடிய இடங்களை எல்லாம் நீங்க சேர்த்திக்கலாம். இல்லாட்டி தனியா தொழில் செய்யற இடம்னாலும் எழுதிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல எப்படி எனக்கு கோபம் பிரச்சனையை உண்டு பண்ணுது. அப்புறம் ரொம்ப முக்கியம், ஆன்மீக உயர்வு இந்த கோபத்தால் எப்படி தடைப்படுது, ஆன்மீக முன்னேற்றத்துல எந்த மாதிரியான தடைகள் ஏற்படுது. இப்போ நம்ம உடல் சொன்னோம், உயிர், மனம், இதை சார்ந்த எல்லாமே அதற்குள்ளேயே நீங்க என்ன பாதிப்பு வருங்கிறத நீங்க இது வரைக்கும் சொல்லியிருக்கிற தத்துவங்களை வச்சு நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. வள்ளுவர் என்ன சொல்றாரு? சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையைச் சுடும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையைச் சுடும்னா என்ன அர்த்தம்? சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, சினம் யார் கூடெல்லாம் சேருதோ அவர்களை எல்லாம் அதை அழித்து விடும், கொன்றே விடும். இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். அதாவது நமக்கு யார் மேலெல்லாம் அதிகப்படியான அன்பு இருக்கிறதோ, அல்லது நமக்கு மேல யாருக்கெல்லாம் அதிகப்படியான அன்பு இருக்கிறதோ, அப்படி மிகுந்த அன்பு இருப்பவங்களையும் நாம் என்ன பண்ணுவோம்? துன்புறுத்துவோம். இது எவ்வளவு ஒரு கொடுமையான செயல் பாருங்க. நம்ம மேல மிகுந்த அன்பு இருக்கிறவங்களையும் நாம் இந்த கோபத்தால துன்புறுத்துறோம் அப்படின்னா நம்ம லைஃப் எப்படி இருக்குன்னு யோசிக்கணும்.
அப்போ தன்னைத்தான் காக்க சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நம்மளை நம்ம காப்பாத்திக்கணும்னா கோபம் வராமல் இருக்கணும். கோபம் வந்தால் அது நம்மளே அழிச்சு மற்றவங்களே அழிச்சிடும். அப்போ சினத்துக்குன்னு வள்ளுவர் ஒரு பெரிய அதிகாரமே எழுதி வச்சிருக்கார். அது சினத்தை பற்றி நிறைய குறிப்புகள் வந்து சொல்லிட்டு வர்றார். இப்போ நான் உங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு என்ன கொடுக்குற ஹோம்ஒர்க் என்னன்னா, சினம் எப்படி நம்ம உடலை பாதிக்குது, உயிரை பாதிக்குது, மனதை பாதிக்குது, குடும்பத்தை பாதிக்குது, உறவுகளை பாதிக்குது, தொழிலை பாதிக்குது, சமுதாயத்தை பாதிக்குது, ஆன்மீக வளர்ச்சியை பாதிக்குது. நீங்க ஒரு லிஸ்ட் போட்டு வாங்க. ஏன்னா இதை நான் சொல்றதுன்னா நான் அடுத்த வகுப்புல சொல்லிடுவேன். ஒரு 10 அரை மணி நேரத்துக்குள்ள இதை பத்தி எல்லா விவரம் சொல்லிடலாம் தெளிவா. ஆனா அதற்கு முன்னாடி நீங்க உங்க மனசுல அதை சிந்திச்சுட்டு வரும்போது நிச்சயமா உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வரும். சினத்தை தவிர்க்கணும், பொறுமையா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்தாதான் அது முழு மாற்றமா இருக்கும். அதனால நாம் அதை இன்னைக்கு ஹோம்ஒர்க்காக எடுத்துக்கோங்க. அடுத்த வகுப்புல இந்த சினத்தால் என்னென்னவெல்லாம் பாதிப்பு வரும்னு ஒரு 50 பாயிண்ட் உங்களுக்கு லைனாக சொல்லிடுறேன். ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே மேக்சிமம் சினம் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? பார்ப்போம், அடுத்த வகுப்புல நான் அதை பற்றி தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அருட்பேராற்றல் கருணையினால் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்த ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.